திருப்பத்தூரில் சாலை ஒன்றில் தனியாக சென்று கொண்டிருந்த சிறுமியை மூன்று தெரு நாய்கள் துரத்தி துரத்தி கடிக்க முயன்ற சிசிடிவி காட்சிகள் வெளியாகி வைரலாகி வருகிறது.
சென்னை வாசிகள் மட்டுமின்றி ஒட்டுமொத்த தமிழகத்திலும் தெருநாய்கள் தொல்லை அதிகரித்து வருகிறது. தினந்தோறும் தெருநாய்க்கடியால் பாதிக்கப்படும் செய்திகள் வெளிவந்து கொண்டே இருக்க, அதனை கட்டுப்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கையும் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே வருகிறது. ஆனாலும் ஓய்ந்தபாடில்லை என்றே சொல்ல வைக்கிறது அடுத்தடுத்த சம்பவங்கள். இந்நிலையில் தெருநாய்கள் தொல்லையை காட்டும் வகையில் வெளியாகியுள்ளது ஒரு சிசிடிவி காட்சி. திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி ஆசிரியர் நகர் பகுதியில் சிறுமி ஒருவர் சாலையில் தனியாக நடந்து சென்று கொண்டிருக்க, சிறுமியை பார்த்ததும் மூன்று நாய்கள் கடிக்க முற்படுகின்றன. இதனை கண்டதும் பயந்து போன சிறுமி சாலையோரத்தில் நின்று கொண்டு செய்வதறியாது திகைத்து நிற்க, வாகன ஓட்டி ஒருவர் சிறுமியை நாய்களிடமிருந்து பாதுகாத்தார். மீட்கப்பட்ட சிறுமி பத்திரமாக வீட்டுக்கு சென்ற நிலையில் அப்பகுதியில் நாய்கள் தொல்லை அதிகரித்து உள்ளதாக வேதனை தெரிவிக்கின்றனர் மக்கள். வாணியம்பாடி அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் அதிக அளவில் நாய்கள் தொல்லை பெருகி இருப்பதால் நகராட்சி அதிகாரிகள் வீதியில் சுற்றித் திரியும் நாய்களை கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுக்கின்றனர். ஏற்கனவே தெலங்கானாவில் தெருநாய்கள் கடித்து குதறியதில் ஒன்றரை வயது குழந்தை உயிரிழந்த சம்பவத்தின் அதிர்ச்சியிலிருந்து மீள முடியாத சூழலில் தற்போதைய சிசிடிவி பீதியை மேலும் அதிகரித்துள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.